ஒருவேளை அவரை ஏதாவது செய்திருந்தால் கூட பரவாயில்ல, அவர் தாயார் என்ன பாவம் செய்தாங்க? ஒரு முதியவர் வீட்டில் இருக்கிறவரை இப்படித்தான் போய் ஒரு 100 பேர் நின்று இப்படி தான் கலாட்டா பண்ணுவார்களா? அங்கே நடந்ததெல்லாம் பண்ணால் வெக்கப்பட வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இந்த அரசு வந்து மத்திய அரசு டிஸ்மிஸ் செய்யணும் இந்த அரசை. 10 பேர் ரோட்டில் போய் நின்று கொடி பிடிக்க முடியுமா? உடனே காவல்துறை வந்து தடுத்து விடுகிறது அல்லவா? 100 பேர் வந்திருக்கிறான், வீட்டை சுற்றி வரான், இவ்வளோ பெரிய கலாட்டா பண்ணுறான், காவல்துறைக்கு சொல்லி கூட அவர் நான் அது இவர்கள் வரும்போதே ரோட்டில் ஒரு காவலாளி வந்து தடுத்து இப்படி போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க காட்டுறா. இதுலேருந்து என்ன தெரிகிறது? காவல்துறை இதற்கு உடந்தையாக இருக்கிறது, அரசு உடந்தையாக. இவங்களுக்கு தெரியாதெல்லாம் இவ்வளவு நடக்க வாய்ப்பு இல்லை. அதற்காக அவமானப்பட வேண்டும். தமிழக அரசு, திமுக அரசு அவமானப்பட வேண்டும். selvaperunthagai என்ற அவர் ஒன்றும் பெரிய தியாகி, காங்கிரஸ் தியாகி இல்லை, சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவர் இல்லை. அவர் மீது எடுத்து பார்த்தீங்கன்னா பல வழக்குகள்ல இருந்து, கொலை வழக்குல இருந்து இருக்கு அவருக்கு. அவர் அப்படித்தான் வந்தவர். அவருடைய பின்புலம் வந்து எவ்வளோ ரொம்ப அசிங்கமான பின்புலம் தான் அவருக்கு. அவர் ஒன்றும் சொல்ல தகுந்த ஒரு நல்ல ஒரு பெரிய அரசியல் தகுந்த போற்ற தகுந்தவரெல்லாம் கிடையாது. அவருடைய அப்படிப்பட்ட ஒரு ரவுடியை மாதிரி ஒரு ஆளை வச்சுட்டு அவர்கிட்ட இதை தவிர வேற எதையும் எதிர்பார்க்க முடியும். அந்த ரவுடிசத்தையே அவர்கள் நேரடியாக காட்டுறாங்க. அதற்கு இந்த அரசு துணை போயிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த வீடு யாருக்குமே தெரியாது காவல்துறைக்கு தவிர. அப்போ ஒரு காவல்துறைக்கு மட்டும் தெரிந்த ஒரு வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வந்து நேராக இவங்க வீட்டு வாசல்ல இறக்கி விடுறாங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரியோட துணை இல்லாத எப்படி வந்திருப்பாங்க அவங்க? அப்போ நல்ல வேளை அங்கே வந்து வீட்டில் வெறும் கழுவி தான் பண்ண, ஒரு கொன்று போட்டுட்டு போயிருந்தாங்கன்னா யார் இதை பொறுப்பெடுப்பது? ஆல்ரெடி பாதி பத்திரிகைக்காரருக்கு நீங்கள் துட்டை கொடுத்து பத்திரிகை துறையை நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுருக்கீங்க. மீதி இப்படி ஏதாவது ஒரு ஊடகத்தில் இருந்து, அதுவும் வந்து யூடியூப்பில் பேசுகிறவனை கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ இதுதானே உங்களுடைய நிலைமை. இன்னைக்கு உங்களுடைய அரசு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கேவலப்படுத்துவதற்கு யூடியூப் அளவோட உங்களால் பொறுக்க முடியல. ஏன்னா பெரிய ஊடகங்கள்லாம் நீங்கள் விலைக்கு வாங்கி உங்களை எல்லாருக்கும் நீங்கள் கையில் போட்டு வச்சுருக்கீங்க. ஏன்னா ஊடகம் என்பது இன்னைக்கு வந்து மோசமான சூழ்நிலையில் இருக்குது பாருங்க. இதை வந்து இவங்களால யாரும் முட்டு கொடுக்க முடியாது. இல்லாட்டா பார்த்தீங்கன்னா அங்கே பக்கம் செந்தில்வேல்னு ஒருத்தர் இருக்கார், அவர் குதிச்சு எழுந்து ஓடி வருவார். அந்த பக்கம் அங்கே ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு டிவிலையும் நியூஸ் 18 ஒருத்தர் உட்காந்துட்டு ஆஹா ஓஹோ என்று அவர்களை முட்டு கொடுப்பார். இவங்களெல்லாம் காணவே காணோம் எவனையும். ஏன் பேச மாட்டேன்ற? ஒரு சக ஒரு மனுஷன் தானே, உன்ன மாதிரி ஊடகத்துறையில் இருக்கிறவன் தானே, நீங்களாம் அதுக்கு ஒரு விவாதம் வைத்திருக்க வேண்டாமா? வச்சிருந்தா திமுக போடுற அந்த எலும்பு துண்டு கிடைக்காது உனக்கு, அதுக்கு தானே. அப்போ என்ன நீதி பேசுற நீ?
வணக்கம்.
வணக்கம்.
திரு சவுக்கு சங்கர் அவங்க வீட்டில் வந்து துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் சிலர் வந்து ஒரு மோசமான அரசியல் நாகரிகமற்ற ஒரு செயலை செய்திருக்காங்க. அவர் வீடு முழுக்க சாக்கடை தண்ணீரையும் மலத்தையும் வீசுகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தமிழகமே, தமிழ் ஆளுகிற தமிழக அரசு இதற்காக ஒரு ஒரு வருத்தப்பட வேண்டும். ஒரு தமிழக அரசினுடைய கேவலமான செயலாகவே இதை கருதுகிறேன். இதை தடுத்து நிறுத்தாதது இதற்கு துணை போன காவல்துறை அதிகாரிகள், அரசாங்கம் அனைத்தையும் சிறுபான்மை மக்கள் நல கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஒரு பத்திரிகையாளர் மீது தொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை எந்த ஒரு அரசும் செய்ததில்லை. ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சினாலே ஒரு மனிதனை துன்புறுத்துவதற்காக மனித மலத்தை கொண்டு போய் அவன் வீட்டுக்குள்ளே போடுறான்னா இது என்ன காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி? இது மனிதன் செய்கிற செயல் அல்ல. இதற்கு துணையாய் நின்ற எவனாக இருந்தாலும் சரி, அவன் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் சட்டத்துக்கு முன்பாக. ஆனால் இதை அனுமதித்தது காவல்துறை எப்படி அனுமதித்தது, தமிழக அரசு எப்படி அனுமதித்தது என்பதை குறித்து தான் நாங்கள் நேற்றிலிருந்து தொடர்ந்து ஒரு ஆச்சரியமாகவே இருக்கிறது. ஏனென்றால் ஒரு savukku shankar என்ற ஒரு மனிதனை இந்த அரசால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அரசு அவர் சொல்லுகிற குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்பதற்காக அச்சுறுத்தும்படியாக, ஒருவேளை அவரை ஏதாவது செய்திருந்தால் கூட பரவாயில்ல, அவர் தாயார் என்ன பாவம் செய்தார்? ஒரு முதியவர் வீட்டில் இருக்கிறவரை இப்படித்தான் போய் ஒரு 100 பேர் நின்று இப்படி தான் கலாட்டா பண்ணுவார்களா? அங்கே நடந்ததெல்லாம் பண்ணால் வெக்கப்பட வேண்டும். எனக்கு தெரிஞ்சு இந்த அரசு வந்து மத்திய அரசு டிஸ்மிஸ் செய்யணும் இந்த அரசை. ஏன்னா கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு மாத காலமாக தொடர்ந்து தமிழ்நாட்டிலே கொலைகள், கொடுமையான கொலை. யார் கொலை செய்யப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்பதற்காக சோசியல் ஒர்க் பண்ணுறவங்க தான். சமூக நல காவலர்கள், சமுதாயத்திற்கான காவல் சமுதாயத்திற்கான பணிகளை செய்கிறவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை, நீதித்துறையும் யாருக்கு பாதுகாப்பு இருக்குன்னா எதிராளிக்கு தான் பாதுகாப்பாக இருக்குது. எவன் வந்து அதை செய்கிறானோ அவனுக்கு தான் அவங்க துணையாக இருக்காங்க தவிர, உரிமைக்காகவும் தன்னுடைய தமிழ்நாட்டுடைய மாண்பை பாதுகாக்க வேண்டும், சட்ட இங்கு வந்து இறையாண்மைக்காக பாதுகாவலாக நிற்கிறவனெல்லாம் இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்படுகிறான். ஒரு ரவுடி என்று சொல்லப்படுகிறவன் தன் மனைவிக்கு முன்பாக காரில் நடு ரோட்டில் வச்சு ஆடு வெட்டுற மாதிரி வெட்டி கொலை செய்கிறாங்க. இது எவ்வளவு கொடுமையான ஒரு காரியம் பாருங்கள். இது மனித குலத்துக்கு எதிரானது. இதையெல்லாம் வந்து செய்துகிற அரசு வந்து தமிழ்நாட்டில் குறை சொல்ல முடியுமா, எங்களை யாராவது ஏதாவது சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு வீணா வந்து முதலமைச்சர் வந்து பீத்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ கேவலமாக வெக்கப்படணும் அவங்கெல்லாம். திமுக என்று சொல்லுகிற எவனாக இருந்தாலும் சத்தியமாக சொல்கிறான், அவன் வெக்கப்படணும். இது மாதிரி ஒரு கொடுமையான ஒரு கேவலமான மனிதாபிமான ஆட்சி இது வரைக்கும் எந்த ஆட்சியும் இருந்ததில்லை. இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலடியாக இது போய் மனித உரிமை மீறல். ஒரு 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 வயதான ஒரு பெண்மணி வீட்டில் இருக்கிறார். எவ்வளோ பெரிய குற்றம் செய்திருந்தாலும் அவரை வந்து நீ சட்டப்படி சந்திங்க, வழக்கு தொடுங்க. அவர் என்ன குற்றம் செய்தார்? இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு அது நடந்து. எத்தனை பேரை கைது செய்திருக்கீங்க?
ஒரு உங்களுக்கு தேவைன்னா ஒருத்தனை போய் உடனே கைது செய்திருவீங்க. இது முற்றிலுமாக நான் திமுக அரசின் மீதும் திமுக காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் வந்து ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறலையும் மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு காரியத்தை செய்திருக்காருன்னு குற்றம் சாட்டுறேன். ஏன்னு சொன்னால் 10 பேர் ரோட்டில் போய் நின்று கொடி பிடிக்க முடியுமா? உடனே காவல்துறை வந்து தடுத்து விடுகிறது அல்லவா? 100 பேர் வந்திருக்கிறான், வீட்டை சுற்றி வரான், இவ்வளோ பெரிய கலாட்டா பண்ணுறான், காவல்துறைக்கு சொல்லி கூட அவர் நான் இப்போ அது இவர்கள் வரும்போதே ரோட்டில் ஒரு காவலாளி வந்து தடுத்து இப்படி போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க காட்டுறா. இதுலேருந்து என்ன தெரிகிறது? காவல்துறை இதற்கு உடந்தையாக இருக்கிறது, அரசு உடந்தையாக. இவங்களுக்கு தெரியாதெல்லாம் இவ்வளோ நடக்க வாய்ப்பு இல்லை. அதற்காக அவமானப்பட வேண்டும். தமிழக அரசு, திமுக அரசு அவமானப்பட வேண்டும். இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இதற்கு சரியான ஒரு பாடத்தை வருகிற தேர்தலில் புகட்டுவார்கள் நம்புகிறேன். இது இப்படி காட்டுமிராண்டியான ஒரு அரசாட்சியாக இருக்கிறது. யார் வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் எதிரியாக இருந்தாலும் கூட சரி, அவன் வீட்டில் போய் ஒரு மலத்தையும் தண்ணீரையும் இது கால்வாய் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் ஊற்றுவீங்களா? இது ஒரு இதே வந்து ஒரு மந்திரி வீட்டில் விட்டால் இது ஒத்துக்குவீங்களா? இல்லை வேற ஒரு அரசியல்வாதி வீட்டில் இது மாதிரி ஊற்ற அனுமதிச்சிருவீங்களா நீங்கள்? அப்போ வந்து உங்கள் ஒரு ஊடகத்தை வைத்துக்கொண்டு உங்களை குறித்து குறை சொல்கிற, உங்களை குறித்து நீங்கள் செய்கிற திருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்துகிற ஒரு ஊடகவியலாளனை நீங்கள் வந்து அவன் எந்த கட்சியை சார்ந்தவனா எனக்கு, நான் இதில் கட்சியவோ எதையோ பார்க்கல, நான் ஒரு மனிதனாக பார்க்கிறேன். savukku shankar ஒரு தனி மனிதனாக பாருங்கள். அப்போ அவன் மேல் வந்து இது மாதிரி ஒரு வன்முறையை தூண்டி விட்டு ஒரு அவங்க தாயாரை பற்றி அவங்க வந்து எத்தனை பேர் நின்றாங்க, கத்துறாங்க, அவங்கள சுற்றி அவங்க மகனை அவங்க தாயாருடைய ஃபோனை பறித்து, முதல்ல ஒரு ட்ரெஸ் பாசிங், அவங்க வீட்டை அத்துமீறி உள்ளே நுழைந்தே தவறு. அதுக்கப்புறம் அவங்க தாயாருடைய செல்ஃபோனை பறித்து அவங்க மேலே ஃபோன் போட்டு அவங்க மகனோடத்துல பேசி அவர் பேசும்போது அந்த ஃபோனில் என்ன தகாத வார்த்தை பேசி இத்தனை பேரை நீங்கள் எப்படி சகித்துக்குவீங்க நீங்கள்? இது என்ன ஆட்சி நடக்குது இங்கே? உண்மைதான் ஆட்சி ஏதாவது நடக்குதா இங்கே? என் முதலமைச்சருக்கு எதுவும் தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறாங்களா? அது மாதிரி ஏதாவது முதலமைச்சர் ஏதாவது வேறு உலகத்தில் ஏதாவது இருக்கிறாரா? தமிழ்நாட்டில் எப்போ பார்த்தாலும் க்ரீன் மேட் போட்டு வந்து சேனலுக்கு முன்பாக அப்பா பேசுகிறேன் அதை பேசுகிறேன்னு உளறின்னு இருக்கார். உண்மையாக இங்கே என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியுமா? இல்லை அதை பார்க்குறாரா? நியூஸ் பேப்பர் ஏதாவது படிக்கிறாரா? அவர் டிவியில் யாராவது பார்க்குறாரா நியூஸை? உண்மையாக எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஒரு மாயைக்குள்ளாக உட்கார்ந்துருக்கிறாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அவரை வந்து ஒரு ரோபோட் மாதிரி நடத்துகிறாங்களான்னு எனக்கு ஒரு இப்போ வந்து நம்பிக்கையற்று போனேன். ஏன்னா ஒரு சராசரி மனிதன் இப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஒரு தன்னுடைய ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குது, தினந்தோறும் எங்கள் ஆட்சியை பற்றி குறை சொல்ல முடியாது, நாங்கள் அப்படி இருக்கிறோம் இப்படிங்க மேடையில் பேசுகிறீங்க, ஆட்சி சந்தி சிரிக்குதே. நீங்கள் அவர் ஒருவன் வந்து வலுக்கட்டாயமாக தொலைவு அவனுடைய ஊடகத்தில் பதிவு செய்கிறான் ஃபேஸ்புக்கில், நான் படுகொலை செய்ய போகிறேன்னு என்னை 20 கும்பல் துரத்துறாங்க, எப்போ வேணாலும். அவன் சொன்ன மாதிரி செத்து போயிட்டான். அப்போ என்ன நடக்குதுங்க?
இதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு யாரும் இல்லையா? கேட்கறதுக்கு ஆள் நாதி இல்லையா அங்கே? இவர்களுக்கு என்ன அரசியல் இருக்கிறது? ஆகவே தமிழக அரசு இதுக்கு வெட்கப்பட வேண்டும். இது ஒரு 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 மிகவும் கேவலமான செயல். அது யாருக்கு இருந்தாலும் சரி, சவுக்கு சங்கருக்கு இருந்தாலும் சரி, இது யாருக்கு இருந்தாலும் நடந்ததற்காக இவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு தமிழக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். இது வந்து அவர்களுடைய குடும்பத்தை, அவர் தாயார் இடத்துல இவங்க கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். இதில் வந்து ஒரு அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளை இவர்கள் இல்லை என்று நிரூபிக்கணும். இவர் கொடுத்த அந்த, அவர் சொல்கிறாருல்ல, அந்த வாகனங்கள் இத்தனை நாங்கள் கொடுத்தோம், அதில் இப்போ 119க்கு மேலே வந்து
அவங்க டிஎம்கே ஆட்சியை அவர் வந்து குறை சொல்லி நிறைய வீடியோ போட்டிருக்காரு சவுக்கு சங்கர். அப்போது வந்து அவர் மேலே வழக்குகள் தான் போடப்பட்டிருக்கு. வழக்கு போடப்பட்டு அவர் அங்கேயும் அலக்களிக்கப்படுவார். ஆனால் செல்வ பெருந்தகையை பற்றி பேசின உடனே ஏன் இந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷன் வரணும்?
அதுதான் சொல்கிறேன். selvaperunthagai என்பவர் வந்து அவர் சார்ந்திருக்கிற அந்த அந்த கட்சியில் அவர் மாநில தலைவராக இருக்கிறார். அவர் மேல் தான் ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு வந்து திமுகவோடு இணைத்து சொல்லப்படுகிறது. முதலமைச்சரும் அதில் நேரடி தொடர்பில் இருக்கிறார். அதில் வந்து அவர் வந்து சில வாகனங்களை கொடுத்தார். அதில் பாதி வாகனங்கள் இவருடைய பினாமிக்கு கொடுத்துட்டாங்க. அது அது வந்து அதற்கும் அரசுக்கும் சம்பந்தமே இல்லை. அரசு வந்து நேரடியாக இது மிகப்பெரிய இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்காங்கன்னு குற்றம் சாட்டுறாரு. அப்போ selvaperunthagai என்பவரை நேரடியாக சொல்லி குற்றம் சாட்டுறாரு. இத்தனை வாகனங்கள் இவருக்கு போயிடுச்சுன்னு சொல்றாரு. அது நல்ல நீதி உள்ள அரசாக இருந்தால், நேர்மை, உண்மையிலே ஸ்டாலினுக்கு நேர்மை இருந்திருந்தால், இல்லை இதை நாங்கள் இத்தனை பேர் நாங்கள் கொடுக்கல, இது இவ்வளோ பேர் கொடுத்துட்டோம், இது மாதிரி இது அப்படின்னு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கணும். ஒரு வெள்ளை அறிக்கையை சொல்லியிருக்கணும். இல்லை அந்த ஆட்களை நிறுத்தி இருக்கணும். எடுத்த உடனே போய் ரவுடிகளை வைத்து கொண்டு selvaperunthagai இவரும் கையும் களவுமா மாட்டிக்கொண்டார் என்பதற்காக selvaperunthagai என்ற அவர் ஒன்றும் பெரிய தியாகி, காங்கிரஸ் தியாகி இல்லை, சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவர் இல்லை. அவர் மீது எடுத்து பார்த்தீங்கன்னா பல வழக்குகள்ல இருந்து, கொலை வழக்குல இருந்து இருக்கு அவருக்கு. அவர் அப்படித்தான் வந்தவர். அவருடைய பின்புலம் வந்து எவ்வளோ ரொம்ப அசிங்கமான பின்புலம் தான் அவருக்கு. அவர் ஒன்றும் சொல்ல தகுந்த ஒரு நல்ல ஒரு பெரிய அரசியல் தகுந்த போற்ற தகுந்தவரெல்லாம் கிடையாது. அவருடைய அப்படிப்பட்ட ஒரு ரவுடியை மாதிரி ஒரு ஆளை வச்சுட்டு அவர்கிட்ட இதை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்க முடியும். அந்த ரவுடிசத்தையே அவர்கள் நேரடியாக காட்டுறாங்க. அதற்கு இந்த அரசு துணை போயிருக்கிறது. ஒரு இதெல்லாம் ஒரு நல்ல அரசியலுக்கு இது நல்ல எடுத்துக்காட்டா அல்ல. அவர் நல்ல நியாயமானவராக இருந்திருந்தால் அவர் மேல் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டை அவர் வந்து இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும். இல்லை இவர் தவறாக சொல்கிறாருன்னு இவர் மேல் வழக்கு தொடர்ந்துருக்கணும். ஏன் திமுக அரசு எல்லாத்துக்கும் வழக்கு தொடுத்து இவரை கைது பண்ணுவது, இவர் இதுக்கு ஏன் வழக்கு தொடுக்கல அப்படின்னு சொன்னால் இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட வழக்கு தொடுத்து அவர் நீதிமன்றத்துக்கு போனால் இவர்கள் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கும். அதில் இவரை குற்றப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் சாட்சிகளோடு சொல்கிறாரு.
அதை அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தாங்கள் போய் இதில் வழக்கு தொடுக்கக்கூடாத சூழ்நிலை இருக்கிறதால இதை இவர் பேசுவதை இவர் தவிர்க்க வேண்டும், இவரை வந்து அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பத்திரிகையாளருடைய குரல் வலியை நசுக்குவதற்காகத்தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்க அம்மா இன்னும் சொல்ல போனால் அந்த வீடு யாருக்குமே தெரியாது காவல்துறைக்கு தவிர. அப்போ ஒரு காவல்துறைக்கு மட்டும் தெரிந்த ஒரு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து நேராக இவங்க வீட்டு வாசலில் இறக்கி விடுறாங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரியோட துணை இல்லாத எப்படி வந்திருப்பாங்க அவங்க? அப்போ நல்ல வேளை அங்கே வந்து வீட்டில் வெறும் கழுவி தான் பண்ண, ஒரு கொன்று போட்டுட்டு போயிருந்தாங்கன்னா யார் இதை பொறுப்பெடுப்பது? அப்போது இது வந்து இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம் அல்ல. இதில் வந்து இந்த அரசு வழக்கு தொடுத்திருக்க வேண்டும், அவர் வந்து சட்டப்படி அவரை சந்தித்திருக்க வேண்டும். இப்படி குறுக்கு வழியாக போய் ஒரு அச்சுறுத்த நினைக்கிறாங்கன்னா யார் அச்சுறுத்த நினைக்கிறாங்க? இவருக்கு மட்டும்தானா, இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகையாளருக்கும்? யாரும் இதுக்கு மேலே திமுக காங்கிரஸை குறித்து எழுதக்கூடாது, நாங்கள் எல்லாம் மணலை திருடுவோம், மலையை திருடுவோம், எதை திருடினாலும் நீங்கள் கண்டுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? ஆல்ரெடி பாதி பத்திரிகைக்காரருக்கு நீங்கள் துட்டை கொடுத்து பத்திரிகை துறையை நீங்கள் வந்து உங்கள் கையில் வச்சுருக்கீங்க. மீதி இப்படி ஏதாவது ஒரு ஊடகத்தில் இருந்து அதுவும் வந்து யூடியூப்பில் பேசுகிறவனை கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. அப்போ இதுதானே உங்களுடைய நிலைமை இன்னைக்கு. உங்களுடைய அரசு எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கேவலப்படுத்துவதற்கு யூடியூப் அளவோட உங்களால் பொறுக்க முடியல. ஏன்னா பெரிய ஊடகங்கள்லாம் நீங்கள் விலைக்கு வாங்கி உங்களை எல்லாருக்கும் நீங்கள் கையில் போட்டு வச்சுருக்கீங்க. ஏன்னா ஊடகம் என்பது இன்னைக்கு வந்து மோசமான சூழ்நிலையில் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு உண்மையான நிகழ்ச்சிகளை அவங்க எதுவும் காட்டுறதில்ல. seeman தும்முனா கூட போய் காட்டிட்டு இருந்த ஊடகம் அவர் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் பஞ்சம நில மீட்புக்காக லட்சம் பேருக்கு மேலே கூப்பிட்டு ஒரு பேரணி நடத்தினால் ஒரு ஊடகம் கூட காட்டல. வெக்கப்பட வேண்டிய காரியம். ஊடக தர்மமே இல்லை. ஏதோ இந்த காசு கொடுத்தால் விபச்சாரிகள் வருவார்கள் போல காசு கொடுக்குறவனுக்கு தான் போடுவீங்கன்னா அது என்ன ஊடக தர்மம்? அது ஊடக விபச்சாரம். அது அதை தான் பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு பெரிய ஊடகங்கள். அப்போ சின்ன ஊடகங்கள்லையாவது இப்படி வர வர செய்திகளை அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தன்னுடைய சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யலாம்னு பேசுகிற ஒரு ஆளை அவங்க குரல் வலியை நசுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா இது வந்து உண்மையாக வன்மையாக கண்டிக்கணும். இன்னும் இப்போ எவ்வளோ சமூக பண்பாட்டாளர்கள் ஆதரவாளர்கள்லாம் இருக்கிறாங்க, ஒருத்தனும் இதுக்கு குரல் கொடுத்த மாதிரி தெரியல, யாரும் இதுக்கு பேசுகிற மாதிரி தெரியல. ஏன் ஆட்சியாளருக்கு பயமா? ஆட்சியாளருக்கு பயந்து அவங்களுக்கு ஜாலரா தட்டுறதுக்காக யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
இல்லை சக பத்திரிகையாளர்களே யாரும் குரல் கொடுத்த மாதிரி தெரியலையே.
ஆமாம், இல்லை வேற ஏதாவது ஒரு காரியத்துக்குன்னா சாயந்தரம் உட்காந்துட்டு எல்லாரும் ஒரு பட்டிமன்றம் மாதிரி 10 பேரை கூப்பிட்டு பேசுறீங்கல்ல, ஒரு சின்ன நிகழ்வு நடந்தால் பேசுறீங்களா? இதுக்கு ஏன் அவன் பேசலை? நேற்று இவ்வளோ பெரிய காரியம் நடந்திருக்கு, ஒரு உங்கள் துறையில் இருக்கிற ஒருவனுக்கு அநீதி நடந்திருக்கிறது, இத்தனை பத்திரிகை நடத்துறீங்க, அப்போ நீங்கள் இத்தனை பேரும் வந்து சாயந்தரம் கூப்பிட்டு இதுக்கு வந்து இது சரியா தவறா, இது அரசு செய்தது சரியா, யார் மேது தவறுன்னு ஒரு ஊடகத்தில் ஒரு ஒரு இது பேட்டி எடுத்துருக்கலாமே, எல்லா கட்சியை கூப்பிட்டு கேட்டுருக்கலாமே, அவங்க கருத்தை கேட்டுருக்கலாமே. இதற்கு ஏன் கருத்து கேட்கல? கேட்டால் திமுகவும் காங்கிரஸும் நாரி இருக்கும்.
ஏன்னா அவங்க தான் உங்கள் எஜமான். உங்களுக்கு வந்து எலும்பு துண்டு போடுறாங்க, அந்த எலும்பு துண்டுக்காக வேலை செய்கிறீங்க நீங்கள். அதில் பேச மாட்டாங்க. இப்போ எத்தனையோ பேர் இருக்காங்க, அப்படியே வந்து ஓடி போய் குரல் கொடுத்து தூக்கி பிடிக்கி முட்டு கொடுக்குறவங்கெல்லாம் எவனுமே பேசலையே இன்னைக்கு. ஏன் பேசலை இவன்? ஏன்னா அங்கே செய்து கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். இவர் செய்தது வந்து மிக கேவலமான ஒரு வேலை இது. இதை வந்து இவங்களால யாரும் முட்டு கொடுக்க முடியாது. இல்லாட்டா பார்த்தீங்கன்னா அங்கே பக்கம் செந்தில் வேல்னு ஒருத்தர் இருக்கார், அப்படி குதிச்சு எழுந்து ஓடி வருவார் அந்த பக்கம். அங்கே ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு டிவிலையும் நியூஸ் 18 ஒருத்தர் உட்காந்துட்டு ஆஹா ஓஹோ என்று அவர்களை முட்டு கொடுப்பார். இவங்களெல்லாம் காணவே காணும் எவனையும். ஏன் பேச மாட்டேன்ற? ஒரு சக ஒரு மனுஷன் தானே, உன்ன மாதிரி ஊடகத்துறையில் இருக்கிறவன் தானே, நீங்களாம் அதுக்கு ஒரு விவாதம் வைத்திருக்க வேண்டாமா? வச்சிருந்தா திமுக போடுற அந்த எலும்பு துண்டு கிடைக்காது உனக்கு, அதுக்கு தானே. அப்போ என்ன நீதி பேசுகிற நீ? எனக்கு எல்லாருக்கும் கூட இவ சவுக்கு சங்கர் மேல் பல பல குற்றச்சாட்டு இருக்கலாம், பல மாறுபட்ட கருத்து இருக்கலாம். எனக்கு மாறுபட்ட கருத்து கூட உண்டு. எல்லாம் அவர் சொல்கிறத எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளணும் அவசியம் இல்லை. ஆனால் நேற்று நடந்தது வந்து அவருக்கு இழைக்கப்பட்ட ஒரு சமூக அநீதி. அது எவனுக்குமே இழைக்கப்பட்டாலும் நாங்கள் பேசுவோம். யார் இழைக்கப்பட்டாலும் அது தவறு தவறு தான். அதை திமுக என்ற ஒரு கொடுங்கோல் செய்கிறான்றதை வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் துப்பு இல்லை, வெக்கக்கட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் வேற, நாங்கள் நடுநிலை பத்திரிகையாளர்னு வேற சொல்கிறீங்க. தூக்குப்பட்டு சாகணும் இவங்கெல்லாம். நடுநிலைன்னு எவனா சொன்னாலும் செருப்பு கழட்டி அடிக்கணும் அவனெல்லாம். நடுநிலை என்றால் இதுக்கு பேசியிருக்கணும் நீ. நடுநிலை என்று சொன்னாங்கெல்லாம் நடுநிலை பத்திரிகையாளர்கள். வெங்காயம் என்ன நடுநிலை உனக்கு? யார் பாதிக்கப்பட்டாலும் பேசணும் வேண்டாமா நீ? நாங்கள்லாம் நடுநிலையாளர்கள். என்ன நடுநிலை உனக்கு? உனக்கு எலும்பு போடுறவன், உனக்கு காசு கொடுக்குறவனுக்கு தான் பேசுவேன். நான் சொல்கிறேன், சவுக்கு சங்கரை விட்டுருங்க. அவரோட தனிப்பட்ட கருத்து, அவருடைய ஒரு தனி மனிதன்னு வச்சு பாரு, ஒரு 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 குடிமகனாக பாரு, ஒரு தாயாரோடு இருக்க ஒரு வயதான ஒரு தாயார், அந்த தாயாருடைய மனநிலையிலேருந்து பாரு. உங்கள் அம்மாவுக்கு அப்படி எவனா செய்தா நீ ஒத்துக்குவியா? ஏன் உனக்கு அதுக்கு கோவம் வர மாட்டேங்குது? அப்போ வந்து இதில் என்ன இருக்கிறதுனா, அரசுக்கு இவங்கெல்லாம் பயந்து போய் அரசுக்கு அடிமைகளாக ஏவல் நாய்களாக இருக்கிறதால இவனுக்கு எவனுக்கும் பேச மாட்டேன்றான். மற்றபடி இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர்களெல்லாம் சட்டத்துக்கு முன்பாக இதை கைது செய்து இவர்களெல்லாம் சட்டத்துக்கு முன்பாக நிற்கலைன்னா உண்மையாகவே சொல்கிறேன், இன்றைக்கி நடுநிலையாளர் என்று பேசக்கூடிய இந்த சமூக அக்கறையாளர்கள், சமூகத்துக்கு நாங்கள் போராடுறோம்லாம் வந்து இப்போ பேசலைன்னா வேறு எதுக்காவது இவங்க வெளியே வந்தாங்கன்னா சத்தியமாக நானே அவங்கள போய் பயங்கரமாக பேசுவேன்.
selvaperunthagai மேலே சவுக்கு சங்கருடைய தொடர் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி காங்கிரஸ்லேருந்து டெல்லிக்கு ஒரு குழு போயிட்டு இவர் எங்களை மாற்றுங்க, இவர் தலைவர் பதவிக்கு வந்து லாயக்கில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மனு கொடுத்ததாகவும் நம்ம பார்க்குறோம். அப்படி இருந்தும் வந்து selvaperunthagai ஏன் தலைவராகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க? இது காங்கிரஸுக்கு இது நல்லது தானா? தமிழ்நாட்டில் ஏற்கனவே காங்கிரஸை காணோம். ஸோ அப்படிங்கும்போது இப்படிப்பட்டவர்களை வந்து வச்சு காங்கிரஸ் என்னத்தை சாதிக்க போகுது?
எப்பயுமே காங்கிரஸ் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பிசத்தோடு தான் இருக்கும். அதில் ஒரு 10 தலைவர்கள் தான் இருப்பாங்க, மாறி மாறி அவர்களுக்கு தான் வருவாங்க. அப்படி வரும்போது வந்த வாய்ப்பு தான் இவருக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் தகுதியான ஒரு நல்ல ஆட்கள் இல்லை. முன்னால் இருந்தவர் வந்து ஒரு பட்சமாக இருந்தார். அவருக்கு வந்து திமுக ஆதரவாக அவர் இல்லை. அவரோடு இருந்தால் அடுத்த தேர்தலில் இணக்கமாக திமுகவோடு செயல்பட முடியாது என்ற காரணத்தால் தான் இவரை மாற்றிட்டாங்கன்னு அப்போ சொன்னாங்க. ஆனால் இவர் வந்த பிறகு இவர் வந்து என்னென்னா, இவர் சார்ந்த சமுதாயம் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் தலைமைத்துவத்து வராங்கன்னா எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. அதில் வந்து ஒரு தவறு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள்லாம் கண்டிப்பாக வரணும். அந்த சமுதாயத்திலேருந்து ஒரு தலைவர் வராருன்னா நம்மெல்லாம் வந்து கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணணும். அவர் நல்லது, அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் இவருடைய நிலைப்பாடு என்பது பார்த்தீங்கன்னா, தனி மனித நிலைப்பாடு என்பது பார்த்தீங்கன்னா, இவரும் வந்து ஒரு குரூப்பிச பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்து இவர் வந்து எல்லாருக்கும் சமமானவர் பொதுவானவர்லாம் இல்லை. ரெண்டாவது, காங்கிரஸ் மாதிரி வந்து ஒரு மேல்மட்ட அரசியல் செய்கிறவர்களுக்கு வந்து இவருடைய அரசியலும் அவருடைய அரசியலும் ஒத்துப்போல. அதனால தான் அந்த உள்கட்சியில் பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா இவருடைய அரசியல் நிலைப்பாடு வேறு, அங்கே காங்கிரஸினுடைய நிலைப்பாடு வேறு. அதனால் அதில் வந்து இவங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய சூழ்நிலை இல்லாததால் அங்கே உரசல்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இவர் வந்து ஒரு விதத்தில் திமுகவுக்கு ஒரு முட்டு கொடுத்து திமுகவோடு ஒன்று போகிறாருன்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் இவர் தாக்கு பிடிக்கிறார். மற்றபடி அவர் வந்து திமுகவுக்கு எதிராகவோ திமுகவுக்கு வந்து இவர் சொல்லுகிறதுக்கு தான் பாருங்க. அவர் திமுக எது சொன்னாலும் இவர் அவர் தோப்புக்காலம் போடுன்னா அவர் 10 போட்டுருவார், 1 போட சொன்னால் 10 போடுவார். அப்படி இவர் ஒற்று போகிறத ஒரே காரணத்தால தான் அந்த கூட்டணி உடைஞ்சு போகக்கூடாது. ஏன்னா காங்கிரஸுக்கு வேறு வழி இல்லை, இருக்கிறதே ஒரு 2-3 மாநிலம் தான் இருக்குது. அப்போ தமிழ்நாட்டையும் விட்டுட்டு அவங்க எங்கே போவாங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற அந்த கட்சியோட நிலைமை கருத்து தான் இவரை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அதுதான் லக்கு இவங்களுக்கு. ஆனால் மேலே இருக்கிற காங்கிரஸ் வந்து வலுவாக இல்லாததினால் சரி இங்கே இருக்கிறவங்கள வச்சுட்டாவது பெரிய பிரச்சனை இல்லாத இவர் மாதிரி ஆட்களாவது சப்பக்கட்டி எல்லாத்தையும் ஓட்டட்டும் அப்படின்றதான் விட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி காங்கிரஸ் எடுத்து இவரெல்லாம் பெருசாக இங்கே வளர்த்துட்டாரா வளர்ப்பாராருலாம் ஒன்றும் பெரிய. இப்போ பாருங்க, சின்ன ஒரு விஷயத்திலே காங்கிரஸ் வந்து இந்த நேரம் நாருது. முதல்ல தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வந்து seeman அடிச்சு அடித்து சாவடிச்சிட்டாரு. காங்கிரஸ் என்று ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற கொஞ்சம் பேர் 10 பேர் 20 பேர் வரவனை கூட இந்த மாதிரி ஆட்களால் வந்து சுத்தமாக்கி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் என்பது இங்கே மறுபடியும் அடுத்த வாட்டி திமுக சீட்டு கேட்கும்போது ஒரு சீட்டு 2 சீட்டு தருவேன்னு சொல்கிற அளவுக்கு தான் இவங்களை கொண்டு வந்துட்டாங்க. 25 சீட்டு 50 சீட்டு இருந்த காங்கிரஸ் இன்றைக்கி 10 15ன்னு வந்து நாளைக்கு வந்து 1 2ல் வந்து நிற்கிற லெவலுக்கு தான் இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் என்பதற்கு இந்த மாதிரி ஆட்கள் வந்து அதோடைய அரிச்சுவட்டியை அழிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த தலைமை இப்படி இருக்குது. ஒரு பெரிய ஒரு காங்கிரஸ் தலைவர்னா காங்கிரஸ்னால் அந்த காலத்தில் வந்து பார்க்குறோன்னா மரியாதையோட நல்ல கௌரவமாக பார்க்குற ஆட்களில் போயிட்டு நீங்கள் ரவுடிகளையும் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளையும் வச்சிங்கன்னா அந்த காங்கிரஸோடைய பேர் எப்படி நிற்கும்? அது காந்திய காங்கிரஸா? அது இன்னைக்கு இப்படி வந்து கைஷாடிங்கெல்லாம் இருக்கிற காங்கிரஸாக மாறிடுச்சு அது. அதால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற இப்போ நல்ல தலைமைத்துவம் இல்லை. இப்போ அங்கே தான் வந்து ப. சிதம்பரம் போன்ற ஆட்கள் எல்லாம் நல்ல அறிவாளிகள் எல்லாம் இருந்த கட்சி தான் இருந்தாங்க. இன்னைக்கு இல்லை, வேறு வழி இல்லை. அவங்க வந்து அதிமுகலேருந்து போன திருநாவுக்கரசு வச்சு கொஞ்ச நாள் பார்த்தாங்க. அது மாதிரி பார்த்து சிலரை வச்சு கொஞ்சம் அப்படி இப்படி தள்ளிட்டு போனாங்க. ஆனால் கடந்த முறை இருந்தவர் வந்து அவ்வளோ தீவிரமாக வேலை செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தால் இவரை போட்டால் ஏதாவது வேகமாக வேலை செய்வார் என்ற நோக்கத்தில் போட்டாங்க. பட் இவர் வந்து இந்த மாதிரி நிலைமையில் இருக்கும்போது காங்கிரஸுடைய நிலைமை பட்டு மோசமாக தான் போகுமே தவிர, பட் அடுத்த நிறைய பேர் அங்கே டெல்லியில் வந்து இதற்காக கூடாரம் அமைத்து அநேக நாள் முயற்சி செய்திருக்காங்க, தெரியும், எல்லாருக்கும் தெரியும். வேறு ஆட்கள் வருவதற்கான முயற்சி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் வந்து இவருக்கு பின்னடைவு, இதில் வந்து கண்டிப்பாக இவருக்கு பின்னடைவு, இவர் நீண்ட நாட்கள் நீடிக்க மாட்டார் என்று தான் கருதுகிறேன்.
இந்த விவகாரத்தில் வந்து சவுக்கு சங்கர் வந்து என்னதான் குற்றச்சாட்டு சாட்டினாலும் கிட்டத்தட்ட ஒரு 13-15 தலைவர்கள் வந்து அவருக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ அறிக்கைகள் கொடுத்தும் திமுகவுக்கு காதில் இது விழலையா என்ன?
இல்லை, திமுகவுக்கு விழாது. ஏன்னா அவரும் உடன் கூட்டாளி தானே. அவங்களுக்கு செய்து ஒரு தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குறவனை போய் நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது தூங்குறவனை போல நடிக்கிற ஒரு ஆட்சி இது. அதுதானே தூண்டுது. பின்னால் பின்புலமாக இருந்து கொண்டே செய்தவனுக்கு தெரியாத இவங்க நீங்கள் 10 இல்லை மொத்த தமிழ்நாடே எழுந்து சத்தம் போட்டால் கூட இதில் வந்து அவங்களுக்கு காதில் விழாது. செவிடுதன் காடில் ஊட்டிய சங்காத்தான் இது இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னா, இவங்க வந்து நான் சொல்கிறேன், சராசரியாக ஒரு 10 பேர் ஒரு வீட்டுக்கு உள்ளே போனார்கள் என்றால், தெருவிலே போகிறார்கள் என்றால் காவல்துறை தடுத்து நிறுத்தி எங்கே போகிறேன்னு கேட்கும். அப்போ 100 பேர் போயிட்டு ஆன்லைனில் வந்து ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறான், ஃபேஸ்புக்கில் சொல்லிட்டு வரான், நான் இங்கே தான் போகிறேன், இங்கே தான் போயிட்டு நாங்கள் இங்கே போய் உங்கள் வீட்டுக்கு போகிறோம், இப்படி பண்ணுறேன்னு இவ்வளோ தூரம் தகவல் கொடுத்து விட்டு, அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த சிபிசிஐடி, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த உங்களுக்கு நீங்கள் சொன்ன நுண்ணறிவு படைத்தவர்கள், நாங்கள்லாம் வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நேரானவர்கள்னு சொல்லி பீத்திட்டு இருக்கிற இந்த காவல்துறை என்ன செய்துட்டு இருந்தது? இதை தடுத்திருக்க வேண்டாமா? அப்போ தடுக்காததுக்கு என்ன காரணம்னா, காவல்துறை இன்னும் தகுதியாக இல்லை. ஸ்டாலின் வந்து அதுக்காக வெக்கப்படணும். இத்தனை கொலை நடந்து, இத்தனை காரியங்கள் நடந்து, இவ்வளோ காரியம் நடந்து, இது இன்னும் வந்து அதே தூக்க கலக்கத்திலே பேசிட்டு இருக்காரு. நாங்கள் அப்படி செய்துறோம், இப்படி செய்துறோம். அவருக்கு என்ன ஒரே ஒரு லக்கு என்ன, தமிழ்நாட்டில் இருக்க கெட்ட காரியம் எதிர்கட்சின்னு ஒன்று இல்லை, ஸ்ட்ராங்காக எதிராளிகள் இல்லை. நல்ல ஒரு எதிர்கட்சி, ஸ்ட்ராங்கான ஒரு வலுவான ஒரு கூட்டணி, வலுவான ஒரு கட்சி இருந்தால் அடுத்த வாட்டி எல்லாம் ஆள் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவார். காரணம் என்ன? ஸ்ட்ராங்கான வலுவான எதிர்கட்சி இல்லாத நிம்மதியாக உட்காந்து இப்போ காலாட்டிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு கால் அது மாறி அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி நல்ல தலைவர்கள்லாம் வந்து ஒன்றிணைந்தார்னா, இப்போ அது seeman வந்து அதுக்கு பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா 2026 இவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போவாங்க கண்டிப்பாக. அதான் நடக்க போகுது. ஏன்னா இவங்க தானே தன் தலையில் மண்ணை வாரி கொட்டுறாங்க. இவர்களெல்லாம் போய் எல்லாரும் சொல்கிற, எல்லாரும் இவருக்கு என்ன இவர் போய் சொல்கிறாங்க போல இருக்கு, நம்ம ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சி எதுவும் இல்லைன்னு இவருக்கு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் படு கேவலமான ஆட்சி என்பதை அவர் கண்டிப்பாக உணரணும். இது வந்து யாராலும் சகிக்க முடியாத ஒரு கேவலமான ஒரு காரியம். இதுக்கு தமிழக அரசு முழு பொறுப்பு ஏற்கணும். இதில் வந்து காவல்துறையும் முழு பொறுப்பேற்கணும். ஏன்னா அவங்களோட இன்டெலிஜென்ஸ் வந்து இதில் வந்து தவற விட்டுட்டாங்க. ஒரு ஒரு சரியான இது. ஏன்னா ஒரு இழிவான செயல் இது. ஒரு மனிதனை மன ரீதியாக புண்படுத்துகிற செயல், மனித உரிமை மீறல் இல்லையா இது? இதுக்கு வந்து ஒரு அரசு வந்து அவங்க கவர்மெண்ட் உக்காந்துட்டு இருக்கு. இது ஒரு ஒரு கொலை செய்தாலும் நீங்கள் பேச மாட்டீங்க. நான் உடனே அவர் சொல்கிற சட்டசபையில் நான் பேசினேன், போய் பிடிக்க 10 நாளைக்கு அவர் 3 மாதமாக கதறிட்டு இருக்கான் ஃபேஸ்புக்கில். அவன் மேலே போய் PCR வழக்கு போட்டிருக்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? எவன் குற்றவாளி போய் பேசுகிறான்னா அவன் வந்து மதம் மாறி 10 வருஷத்துக்கு முன்னால் ஆயிடுச்சு. 10 வருஷத்துக்கு அப்புறம் போய் அவன் வந்து பழைய மதத்தில் பழைய ஜாதியில் இருந்துன்னு கொடுத்துக்கிறான், PCR வழக்கு போடுறீங்க. என்ன உங்களுக்கு அங்கே இருக்குது இன்னைக்கு பாருங்கள். அது ரொம்ப கேவலமான ஒரு இது. அதான் சொல்கிறேன், நிர்வாக திறமையற்ற ஆட்சி. நான் அதான் குறிப்பிடுறேன். இந்த ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, இது ஆட்சி செய்கிற திமுக சரியில்லை, டிஸ்மிஸ் பண்ணிடணும். என்ன கேட்டிங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு பேசாமல் ஒரு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்துருங்க, இல்லாட்டா டிஸ்மிஸ் பண்ணி வேறு தேர்தல் வைங்க. அப்போ தான் வந்து இவங்களுக்கு புரியும். இவர்கள் வந்து தகுதியான ஆட்சி செய்யலை, எல்லார் மேலும் வந்து ஊழல் குற்றச்சாட்டு. 3 ரூபா 50 காசுக்கு கழுவி இருந்த பாத்ரூமை 36,000 ரூபாய் கழுவி அதில் வந்து பல கோடிகள் இவங்க திருடிட்டாங்கன்னு இருக்குது. பாத்ரூம் ஊழல், டாஸ்மார்க் ஊழல். எங்களை போல நல்ல ஆட்சி தர முடியுமானா இவ்வளோ கேவலமான ஆட்சி உலகத்தில் எவனாலும் தர முடியாது. மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்த்துக்கொள்ள மக்கள் இதை கண்டிப்பாக இந்த ஆட்சியாளருடைய நிலைமை புரிந்து கொள்வார்கள். ஒரு மாற்றத்தை உருவாக்க நான் நம்புகிறேன்.
சவுக்கு சங்கர் வந்து அவருடைய அந்த ஆன்லைன் மீடியாவை, யூடியூப் சேனலை வந்து மூடுறதா அவர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. சவுக்கு சங்கருக்கு நீங்கள் உங்களுடைய கட்சியின் சார்பிலாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக நாங்கள் வந்து அவர் மூடக்கூடாது, தொடர்ந்து அவர் சமுதாய பணி ஆற்றணும். அது வந்து கண்டிப்பாக ஒரு இப்படிப்பட்ட தைரியசாலிகள் ஒரு சிலருக்கு வந்து அவருக்கு வந்து அந்த சோர்ஸ் எடுக்கிற அந்த திறமை இருக்கிறது, அந்த இதை கண்டுபிடிக்கிற திறமை இருக்கிறது, நல்ல ஒரு பல அரசாங்கத்தை எதிர்த்து நின்று போராடுகிற அந்த வல்லமை இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் வந்து மூடி இவங்களுக்கெல்லாம் பயந்து போகக்கூடாது. எங்களை போன்ற ஆட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்போம். சிறுபான்மை மக்கள் நல கட்சி சவுக்கு சங்கருக்கு துணையாக நிற்கிறது. அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு, அதை முடிந்தால் நிரூபித்து காட்டுங்க. ஒரு நாள் நாங்கள் சரியானவன்னு நிரூபித்து காட்டி அவரை ஜெயிலில் போடுங்க. ஆனால் அவர் குரல் வழியை நசுக்கிற மாதிரி இது மாதிரி கேவலமான செய்ததுக்காகத்தான் நாங்கள் வன்மையாக இதை அரசை கண்டித்து சவுக்கு சங்கருக்கு சொல்கிறோம். இவனுக்கெல்லாம் வந்து பயந்தெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோல் உரித்து காட்டப்பட வேண்டியவர்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக நான் சொல்கிறேன், நாங்கள் உங்களுக்கு துணை இருப்போம். தொடர்ந்து மூடாதீங்க, உங்கள் சேனலை தொடர்ந்து நடத்துங்க.
இது மாதிரி பல திருடர்களை நீங்கள் வந்து தோல் உரித்து காட்டுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ஆதரவு தருவோம்னு சொல்லி.
நன்றி ஃபாதர்.
வணக்கம், நன்றி.